இரு புறாக்கள் கதை.
முற்காலத்தில் சிநேகிதர்கள் இவ்வாறு இருந்தனர். ஆகையால் உன் மனதில் இருக்கும் விசாரத்தையும் பிராண சிநேகிதியான என்னிடம் தெரிவி என்று விக்கிரம பெண்ணை நோக்கி கேட்டாள் செண்பகவல்லி. தோழி, பூலோகத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் தாங்கள் வாழ ஒரு நாயகனை அடைவதல்லவோ நியதி. பேரழகும் யவ்வனமும் உள்ள கன்னிகையான நீ தகுந்ததொரு நாயகனை வரிக்காவிட்டால் அரசனில்லாத நாடும் வேலியில்லாத பயிரும் போலாகிவிடுமன்றோ? கணவனோடு சுகித்திருக்கும் இளமையில் ஆனந்தங்களை என்னைப் போல நீயும் அனுபவித்தாலன்றோ எனக்கும் மகிழ்ச்சியாயிருக்கும். அப்படி இருக்க நீயோ ஆண் வாடையே ஆகாதென்று இருக்கிறாய். அதை நினைத்து நீ ஏன் இப்படி வருந்த வேண்டுமென்று எண்ணித்தான் நான் மிகவும் விசாரப்படுகிறேன் என்று விக்கிரம பெண் தெரிவித்தாள். தோழி, அது ஒரு பெரிய கதை. உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்லப் போகிறேன், கேள் என்று செண்பகவல்லி அந்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். முற்காலத்தில் இளங்காவனம் என்றொரு வனம் இருந்தது. அதில் இளங்காவதி என்ற அம்மன் இருந்தாள். அம்மன் சன்னதி எதிரிலுள்ள மூங்கில் புதரில் சல்லியானதென்றும் சல்லரி என்றும் தம்பதிகளான இரண்டு மாடப்புறாக்கள் இருந்தன. அவைகளுக்கு வெகுகாலம் குஞ்சுகள் பிறக்காமல் இருந்து கடைசியில் அப்பெண்புறா இரண்டு முட்டையிட்டு சென்றது. காற்றிலே ஒன்றோடொன்று அசைந்த போது மூங்கில்கள் உராய்ந்து தீப்பற்றி கொண்டது. அதிலே அப்புறாவின் முட்டைகளும் எரிந்து விட்டன. இதை கண்ட இரு புறாக்களும் புத்திர சோகமுற்று இரண்டு புறாக்களும் வாழ்வதனால் பயனில்லை என்று தீயில் விழுவதாக சங்கற்பம் செய்து உயர பறந்து சென்று தீயில் விழும்போது சல்லியன் என்னும் ஆண்புறா தீயில் விழாமல் பறந்து ஓடிவிட்டது. அதை கண்ட சல்லரி என்னும் பெண்புறா மனம் பொறாது பக்கத்து காளியம்மன் சன்னதியில் சென்று அம்மனிடம் தன் மனத்துயரை எடுத்து சொல்லி, தேவி, என் நாயகன் என்னை மோசம் செய்துவிட்டான். ஆகவே நான் தீயில் விழுந்து இறக்கப் போகிறேன். அடுத்த ஜென்மத்தில் ராஜனிடத்தில் நான் சண்பகப்பூவின் மணத்தோடு பிறக்கும்படி அருள் செய் தாயே. அடுத்த ஜென்மத்தில் நான் ஆண்வாடையே இன்றி இருக்கப் போகிறேன் என்று வேண்டிக் கொண்டது. இந்த கதைகளை எல்லாம் கட்டிலின் மேல் விதானத்தில் அணில் ரூபத்தில் ஒளிந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த பட்டியானவன் பொழுது புலரும் தருணத்தில் அங்கிருந்து கிளம்பி கானகம் சென்று சண்பகவல்லியின் பிதாவான விஜயநகர ராஜனிடம் வந்தான். ஆயிரம் பொன்னையும் அவனிடம் திருப்பி கொடுத்து அதற்கு அடையாளமாக வைத்திருந்த பாரியாளான விக்கிரம பெண்ணை அழைத்து கொண்டு வெளியே சென்றான். காட்டை அடைந்ததும் சல்லியராஜனின் ரூபத்தில் இருந்த பட்டியும் விக்கிரம பெண்ணின் ரூபத்தில் இருந்த விக்ரமாதித்தனும் சுயரூபம் எடுத்துக்கொண்டார்கள். வாருமையா பட்டி, காடாறு மாதம் முடிய போகிறதே, அதற்குள் நான் சண்பகவல்லியை மணம் புரிந்து செல்ல வேண்டுமே, அதற்கு ஓர் உபாயம் சொல்லுமையா என்று விக்ரமாதித்தன் கேட்கவே, இன்னும் எட்டு நாளில் அவளை உமக்கு மணம் முடித்து வைக்கிறேன் என்று கூறிய பட்டி அதற்கு ஓர் உபாயம் செய்தான்.
அவன் ஓர் யௌவன பெண்ணாகவும் விக்ரமாதித்தன் கடைக்கூத்தாடியாகவும் உருமாறினார்கள். அரண்மனை செல்லும் கடைக்கூத்தாடிகளைக் கண்டு பட்டியாகிய யௌவன பெண் அவர்களுடன் சென்றாள். அரண்மனையிலே விஜயநகர மன்னனுக்கும் அவனுடைய குமாரி செண்பகவல்லிக்கும் அநேக விதமான வித்தைகளை காட்ட அவன் பட்டியாகிற அப்பெண்ணை அழைத்து கௌரவித்தான். அப்போது பட்டியாகிய பெண், அரசே, தங்கள் புகழ்ச்சி அனைத்தும் காட்டில் இருக்கும் என் குருநாதரை சேர்ந்தது என்றாள். அவர் ஏன் வரவில்லை என்று விஜயநகர மன்னன் கேட்டபோது, அவருக்கு பெண் வாடையே ஆவதில்லை என்றாள் பட்டியாகிய கடைக்கூத்தாடி பெண். அவர் வித்தையை நாங்கள் கண்டுகளிக்க முடியுமா என்றான் அரசன். நாளை காட்டிற்கு வாருங்கள், ஏற்பாடு செய்கிறேன் என்றாள் கடைக்கூத்தாடி பெண். அவ்வாறே அவள் மறுநாள் விஜயநகர மன்னனை அழைத்து கொண்டு காட்டிற்கு சென்றாள். அவளுடைய குருநாதரின் அற்புதமான வித்தைகளை செண்பகவல்லியும் காண விரும்பியதால் ஒரு கூடாரம் அடித்து அதற்குள் செண்பகவல்லி மறைந்திருந்து பார்ப்பதென ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. அங்கு விக்ரமாதித்தனை பட்டியாகிய பெண் தன் குருநாதரான கடைக்கூத்தாடியின் வேஷத்தில் வர செய்தாள். குருநாதரின் அற்புதமான வித்தைகளை எல்லாம் கண்டு பிரமித்த விஜயநகர மன்னன், ஐயா கடைக்கூத்தாடி, நீங்கள் ஏன் பெண்வாடை கூடாதென்று விரதம் இருக்கிறீர் என்று கேட்கவே அதற்கு விக்ரமாதித்தன் பட்டி சொல்லிக் கொடுத்தபடி செண்பகவல்லி சொன்ன அதே மாடப்புறா கதையை சொல்லி, பெண்புறா தீயில் விழாமல் மோசம் செய்ததால் ஆண் புறா இனி பெண்களையே நினைப்பதில்லை என்று சபதம் செய்து கொண்டது. அந்த புறா நான் தான் என்றான். கூடாரத்தின் உள்ளே மறைவாக இருந்து அவனை கவனித்து வந்த செண்பகவல்லி சட்டென வெளிப்பட்டு, இல்லவே இல்லை, ஏ கூத்தாடி, நீ சொல்வது சுத்த பொய், ஆண் புறாதான் மோசம் செய்தது என்று சொல்ல இருவருக்கும் பெரிய தர்க்கம் உண்டாகிவிட்டது. ஏ கூத்தாடி, நீ சொன்னதை நிரூபிக்க வேண்டும் என்று விக்ரமாதித்தன் கையை பிடித்திழுக்க, நீதான் நிரூபிக்க வேண்டும் என்று அவள் முந்தானியை அவன் பிடித்திழுக்க கலகலப்பு ஏற்பட்டு பெரும் சண்டையாகிவிடும் போல் இருந்தது. அதன் மீது விஜயரங்கராஜன் அவர்களை சமாதானம் செய்வித்து, கொஞ்சம் பொறுங்கள், இரண்டு புறாக்களுமே மோசம் செய்திரா, ஆண் புறாவும் பெண் புறாவும் ஒருவருக்கொருவர் தெரியாமல் தீயில் விழுந்து உயிர் நீத்திருக்கலாம். எப்படி இருந்த போதிலும் இருவரும் கற்பு நெறி தவறாமல் இருந்து வந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இருவரும் இந்த ஜென்மத்தில் திருமணம் செய்து கொண்டு மனமொத்து வாழுங்கள் என்றான். அதற்கு இருவரும் சம்மதிக்கவே சண்பகவல்லிக்கும் கடைக்கூத்தாடியின் ரூபத்திலுள்ள விக்ரமாதித்தனுக்கும் ஒரு நல்ல சுப முகூர்த்தத்தில் திருமணம் நடந்தது. அப்போது காடாறு மாதம் முடிந்துவிடவே கூத்தாடி பெண்ணுருவில் இருந்த பட்டி சுயரூபம் எடுத்துக்கொண்டு, விக்ரமாதித்த மகாராஜனே, நம் உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்திற்கு புறப்படுங்கள் என்று கூப்பிட்டான். அப்போதுதான் விஜயரங்கராஜனுக்கு தன் மருமகன் உஜ்ஜயினி மன்னன் விக்ரமாதித்தன் என்பது தெரிந்தது.
அவன் மேலும் மகிழ்ச்சி கொண்டவனாய் அநேக பரிசு வகைகளுடன் செண்பகவல்லியையும் உஜ்ஜயினி நகரம் அனுப்பி வைத்தான். இவ்வாறு கதை சொல்லி முடித்த மங்கள கல்யாணி பதுமை, ஹே போஜராஜரே, எங்கள் விக்ரமாதித்த பூபதியின் வல்லமையை கேட்டீரல்லவா? அது போன்ற வல்லமை உம்மிடம் இருந்தால் இந்த வினோத சிம்மாசனத்தில் ஏறி அமரும், இல்லையெனில் இறங்கிவிடும் என்றது. அப்போது சூரியன் அஸ்தமித்து விடவே போஜராஜன் அச்சிங்காசன படியை விட்டு கீழிறங்கி திரும்பி சென்றான்.
இரு புறாக்கள் கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
Kamadhenu பரீட்சித்த கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.